கூட்டணி தமிழ்நாட்டில் இந்த கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இணைந்த பிறகு நடக்கின்ற முதல் நிகழ்ச்சியே இப்தார் நோன்பு நிகழ்ச்சி இது உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறது இல்ல இல்ல திரு அண்ணாமலை அவர்கள் மற்றொரு நாள் கலந்து பற்றி சொன்னார் நான் அவரே அந்த பழனிசாமிக்கு தமிழ்நாட்டு மக்கள் பதில் சொல்லுவார் சும்மா அப்படிலாம் போட்டு வாங்காதீங்க நாங்க ரெண்டு பேரும் தொகுதிக்காக ஒண்ணும் பிரச்சனே இல்ல அறிவிச்சப்ப தெரியும் உங்களுக்கு யாருக்கு ரொம்ப இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்குது நீங்க உங்களுக்கு தெரியாது முப்பத்தி ஒன்பது தொகுதி நாங்க வெட்டுக் கொடுக்க தான் இருக்கேன் அது எல்லா தலைவர்களுக்கும் தெரியும் எத்தனை தொகுதியில் போட்டி விடணுங்கிறது கிடையாது எங்க கூட்டணி வெற்றி பெறணும் முப்பத்தி ஒன்பது வெற்றி வெற்றி அதற்காக உழைப்பதற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தயாராக இருக்கு நான் தான் எல்லாம் கொஞ்சம் ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்க அது யாருடைய குடியுரிமையோ சிட்டிசன்ஷிப்பையும் பறிக்கிற சட்டம் கிடையாது குடியுரிமை கொடுப்பதற்கான சட்டம் அத சில இஸ்லாமிய பெருங்குடி மக்களுக்கு எந்த ஆபத்தும் கிடையாது வேற நாட்டில இருந்து இங்க குடியுரிமை கேட்பவர்களுக்கு அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது தவறாத அதை சொல்றாங்க தேர்தல் நேரத்தில் வீடு வீடாக சென்று இஸ்லாமிய சகோதரர்கள் வீடுகளில் நாங்கள் அந்த பொய் பிரச்சாரத்தை முறியடிப்போம் எந்த ஒரு இந்திய குடிமகனின் குடியுரிமையும் பறிப்பதற்கான சட்டம் அல்லது குடியுரிமை வெளிநாட்டிலிருந்து வந்து அகதிகளாக தங்கி இருக்கிறவங்களுக்கு குடியுரிமை கொடுப்பதற்கான சட்டம் அந்த சட்ட திருத்தம் அதுல வந்து யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை என்பதுதான் உண்மை அது நண்பர் செல்வப்பெருந்தை அந்த இதை முழுதாக படித்து பார்த்தால் அவருக்கு நேரம் இருக்காது கூட்டணி பேச்ச வார்த்தை இருக்கிறதுனால அவர் இதை பேர் பேசுகிறார் உண்மையில் அதனால் இங்க இருக்கிற குறிப்பாக இஸ்லாமிய நண்பர்களுக்கு சொந்தங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது என்பது எல்லோருக்கும் தெரியும் நான் போட்டியிடுவதை பற்றி முடிவு எடுக்கலாம் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றிட்டு வர்றாரு அவருக்கு எங்களது வாழ்த்துக்கள் சார்